ஆனால் கடந்த இரண்டு மாதத்தில் மூன்றாவது முறையாக பத்திரிகை நண்பர்கள் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் மூன்றாவது முறை நான் அது மேலே எங்கேயுமே பார்க்கலீங்கண்ணா நீங்களே செக் பண்ணிக்க காரணம் என்னை பொறுத்தவரை எல்லோருடைய அரசியல் வாழ்க்கையும் பூஜ்யத்தில் தாங்க நான் முடிக்கும் அது இயற்கையினுடைய நியதி எல்லா பெரிய தலைவர்கள் இருந்து பாருங்கள் ஏன்னா ஃபைனலாக பதவியெல்லாம் இல்லாமல் தோளில் துண்ட போட்டு வீட்டுக்கு போகணும் அப்படி தான் அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கணும் யாருமே ஹைலி எல்லாம் அரசியல் வாழ்க்கையை முடிக்க நான் பதவி இல்லாம தான் போவீங்க அது எல்லோருக்கும் தொண்டருக்கும் பொருந்தும் தலைவனுக்கும் பொருந்தும் எல்லோருக்கும் பொருந்தும் நான் அப்படித்தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்குறேன் யாருமே இங்கே பெர்மனென்ட் பவர்லாம் வரல செகண்ட் குரூப்பிசம் லொட்டு லொசுக்கு அந்த பஞ்சாயத்தில் எங்கே கிடையவே கிடையாது எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆளுங்க அதே நேரத்தில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை என்பது எண்பது வயசு தொண்ணூறு வயசு அதுக்குள்ளே நல்லது பண்ணி போகணும் பெர்மனண்ட்டாக நான் தான் பெர்மனண்ட்டாக நான் தான் உட்காந்துருப்பேன் இது ஏன் ஊர் என் சேரு நான் பதவியில் இருக்கும் பொழுதே தலைவர் பதவியை வெங்காயம்னு சொன்னாங்க ஏன்னா வெங்காயத்தை உருக்கி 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 ஒன்றுமே இருக்காது அது மாதிரி தான் லைஃப் அதனால அன்பு நண்பருக்கு எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது இந்த சமூக வலைதளத்தில் சண்டை போடாது நல்லா பிரயோஜனம் நல்லா வெட்டி வேலை அதில் எந்த பிரயோஜனம் இல்லை உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள் நோ ப்ராப்ளம் கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோள் சண்டை போடுற அதை பண்ணுற இதை பண்ணுறா அதெல்லாம் நீங்கள் போகாதீங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானே சமூக வலைதளத்தில் இல்லை என்னோடய செல்ஃபோன் எடுத்து பாருங்கள் எங்கே ட்விட்டராக பேச்சுருக்கேன் எதுவுமே தேவைன்னா ட்வீட் போட்டு வெளியே வந்துடுறேன் ட்வீட் இதுக்கு உங்களுக்கு செய்தி சொல்லணும் அதை போய் படித்து அதுக்கு ரெண்டு கமெண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க இதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க அரசியல் மாற்றம் ஒரு நாள் அது நடந்தே தீரும் தமிழகத்தில் அது யாராலும் தடுக்க முடியாதுங்க அந்த நாளுக்காக காத்திருக்கும் இடையில இது நடக்கும் அது நடக்கும் அதனால என்னுடைய ஆதரவாளர் என்னோட ஆதரவாளர்லாம் யாரும் இல்லைங்கண்ணா எல்லாரும் நண்பர்கள் ஆதரவாளர் என்ன பெரிய தலைவனா எல்லோரும் ஈக்குவல் தான் நாளைக்கு என் பதவியில் ஒருத்தர் வந்து உட்காருவாங்க அப்படிலாம் கிடையாதுங்கன்னா எல்லோரும் நம்முடைய நண்பர்கள் நம்முடைய தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் டெய்லி பண்ணுங்க இன்னைக்கு அது தேவையில்லை நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க புது டீம் இருக்கிறாங்க அவங்கள நிம்மதியாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எல்லா இடத்துலையும் நாமே இருக்கணும் எல்லாத்துலேயும் நம்ம முகம் இருக்கணும் டெய்லி போய் ப்ரெஸ்ஸை பார்க்கணும் டெய்லி கருத்து சொல்லணும் தேவையில்லை தலைவர்கள் இருக்கிறாங்க சொல்கிறாங்க இது போன்ற ஒரு வேலை பொழுது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களை பார்த்துட்டு போகிறேன் அதனால தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ள சேர்த்திடாதீங்க நான் எல்லா குரூப்ல இருந்து வெளியிருக்கிற ஆளு இதுல இது வந்து காமனா தமிழ்நாடு முழுக்க வருஷம் சென்னையில அமைச்சர் பண்ணும்போது சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்க்கல ஆனா இது வந்து ஆல் இந்தியா போட்டோகால் ஃபாலோ பண்ணிருப்பாங்க அதாவது என்ன பண்ணிருப்பாங்கன்னா

என் போட்டோ போட்டிருக்கிறது இப்போதான் திரும்பி பார்க்குறேன் அதனால் அந்த போட்டோ பஞ்சாயத்துலேருந்து வெளியே வந்துடுவோம் அக்கா என் வானத்தைக்க நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி